அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு மிக அற்புதமான ஒரு மேஜிக் டே, அதாவது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினம் நம்ம சேனலை ஏற்கனவே போட்ட மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த பதிவை வந்து பார்த்துட்டு காலையில் பண்ணியிருப்பீங்க எட்டு எட்டுக்கு. இப்போ நிறைய பேர் இந்த பதிவை தவற விட்டுருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ராத்திரி அந்த எட்டு எட்டு அந்த ஒரு மணிக்கு கரெக்டாக செய்ய முடியாது மேம், எங்களுக்கு ஆஃபீஸில் வேறு ஏதாவது வேலைகள் இருக்கலாம், இல்லை நம்மளே சில நேரத்தில் வந்து அவசரத்தில் மறந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பொக்கிஷமான ஒரு பதிவு தான் இது. இன்றைய தினம் ராத்திரியில் செய்யக்கூடிய நம்ம மிக அற்புதமான ஒரு பரிகாரம்ங்க. உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் இது எல்லாமே நடத்துறதுக்கு இதுக்கு பூஜைகள் இல்லை, மந்திரங்கள் இல்லை, எதுவுமே கிடையாது. நம்ம உட்கார்ந்த இடத்துல நம்ம நம்முடைய மனசுக்குள்ளே என்ன ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தோணுதோ, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கும், அதை நீங்கள் நினச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ்க்கு அந்த நீங்கள் சொல்ல போகின்ற விஷயமானது போயிட்டு நிச்சயம் நடக்கும். இதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைய நாளானது உண்மையிலுமே ஒரு கிஃப்டட் ஒரு டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு நாள். நம்முடைய எண்ணங்களாக இருக்கட்டும், ஆசைகளாக இருக்கட்டும், நம்ம எவ்வளவோ கோவிலில் போய் என்ன ஒரு வழிபாடுகள் பண்ணாலுமே இது மாதிரி ஒரு நாள் நமக்கு எந்தவித மந்திரங்கள் இல்லை, பூஜைகள் இல்லை, தீட்டுகள் எதுவுமே கிடையாது. உட்காந்த இடத்துல நம்ம அப்படியே ஆத்மார்த்தமாக நல்லா மனசுக்குள்ளே அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி இந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம திருப்பி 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 அந்த ஒரு விஷயத்தை சொல்லி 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 அதை அப்படியே மூளையில் பதிஞ்சு அப்படியே நம்ம அந்த ஒரு விஷயத்தை அப்படியே இந்த யூனிவர்ஸ்க்கு அனுப்புகிறோம். அதனால் அந்த ஒரு நேரத்தில், அந்த குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை திருப்பி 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 சொல்கிறதுனால நமக்கு அது சீக்கிரமாக இயற்கையே இந்த பிரபஞ்சமே நமக்கு அது சீக்கிரமாக நடத்தி கொடுக்கறதுக்கான சக்தியை கொடுக்குது. அதுதான் இந்த யூனிவர்ஸோட அந்த மேனிஃபெஸ்டேஷனோட டெக்னிக்கு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் நம்ம நிறைய பேர் இன்றைக்கி காலையில் எட்டு எட்டுக்கு பண்ணியிருப்போம். ஆனால் சில பேர் வந்து இந்த பதிவை வந்து தாமதமாக தான் பார்த்துருப்பாங்க, இல்லாட்டி தவறு விட்டுருப்பாங்க. காலைல ஸ்கூல் போகிற அவசரமாக இருக்கலாம், ஆஃபீஸ் போகிற அவசரமாக இருக்கலாம். அந்த அவசர நேரத்தில் இப்படி உட்காந்து பொறுமையாக நல்லா அப்படியே மைண்ட் ரிலாக்ஸ்டாக பேசி வச்சு நம்மளால் இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா நானும் ஒரு குடும்ப தலைவி தான். அப்படி அந்த பட்சத்தில் கண்டிப்பாக இது எல்லாமே சமாளித்து நம்மளால் உட்காரத்துக்கு அந்த காலை நேரம்ங்கிறது கண்டிப்பாக முடியாது. ஆனால் நமக்கு வந்து இந்த ராத்திரி கிடச்சிருக்க அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, மிகப்பெரிய வரப்பிரசாதம். இன்றைய தினம் ராத்திரியில் நீங்கள் எட்டு ஒன்றுலேருந்து ராத்திரி எட்டு ஐம்பத்தொம்போது ஐம்பத்தொம்போது அந்த ஒரு மணி நேரம் நமக்கு நல்ல டைம் இருக்குது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் குழந்தைங்க எல்லாம் நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் போயிட்டு வந்து வீட்டில் இருக்கலாம்.
நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பசங்க எல்லாரையுமே செட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா அமைதியான ஒரு சூழ்நிலையில் உட்காந்து இந்த ஒரு டெக்னிக்கை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கும். நிறைவேறாத ஆசைகள், கற்பனைகள், நம்முடைய கனவுகள் அப்படி இருக்கும். அப்படி நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் கிடையாதுங்க. இன்றைய இரவு நீங்கள் எட்டு விஷயத்தை மனசில் நினச்சிக்கோங்க. நம்ம குடும்பத்துக்கு குடும்பத்துக்காக ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ரெண்டு பசங்களுக்கு கேட்கலாம், கணவருக்கு, உங்களுக்கு, கணவருடைய ப்ரொமோஷனாக இருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, அது மாதிரி பணம் வரத்துக்கு, அது மாதிரி மொத்தம் எட்டு விஷயங்கள் இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கோங்க. எதற்காக நம்ம எட்டு விஷயத்தை இன்றைக்கி எடுத்துக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தேதி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கூட்டம், இதை இந்த டூ ஜீரோ டூ ஃபோர் இதை அப்படியே கூட்டி பார்த்தீங்கன்னா எட்டுன்னு வரும். அப்போ எட்டு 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 மூணுமே எட்டு, இந்த ட்ரிபிள் எயிட்டுங்கிற அந்த ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக் நடத்த போகிறது. இந்த மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணக்கூடிய மிக முக்கியமான விஷயம், எட்டுங்கிறது எப்பயுமே சனிகாரகன். எப்பயுமே நம்ம இந்த சனீஸ்வரனை மாதிரி வந்து ஒரு கொடுக்கறதுக்கான ஒரு பகவான் வந்து யாருமே கிடையாது. ஏன்னா நமக்கு அள்ளி கொடுக்கறதுல வந்து அவரை மிஞ்சின ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி நமக்கு கொடுக்கணும்னு அவருக்கு தோணிட்டாலே நமக்கு நல்ல மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வேலையாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய நம்ம அந்த சனீஸ்வரர் பகவானுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ரொம்ப து துப்புரவு தொழிலாளிகளாக இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க, உடல் ஊனமுற்றவர்கள், இல்லை யாருக்காச்சும் வயசானவங்களுக்கு ஒரு தான தர்மங்கள் இன்றைக்கி உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் யாருக்காச்சும் ஒரு தானம் பண்ணுங்கள். அடுத்த விஷயம் கணபதி பிள்ளையாருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று இன்றைக்கி பிள்ளையாருக்கு ஒரு விளக்கேற்றுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயங்கள் இன்றைக்கி பண்ணுங்கள். அடுத்தது மூணாவது விஷயம் இந்த மேனிஃபெஸ்டேஷன். இந்த மூணு விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் மட்டும் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். அதற்காக தானத்துக்கு எங்களுக்கு இந்த பக்கத்தில் யாருமே இல்லைன்னா நம்ம எப்பயும் நம்ம சேனலில் சொல்கிறது தான், ஒரு பத்து ரூபாய்க்கு ஏதாவது ஒரு உயிருக்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுங்க. இல்லாட்டி ஒரு பிடி சாதமோ இல்லை ஒரே ஒரு பிடி இப்போ அரிசியோ கொண்டு போய் நம்ம காக்காக்கோ குருவிக்கோ கூட வைக்கலாம். இதுவும் தானத்தில். இல்லாட்டி எறும்புக்கு ஒரே ஒரு பிடி அந்த பச்சரிசி மாவையோ பச்சரிசியோ உங்களுடைய வீட்டோட வாசலை தூவி விடுங்க. இது மிகப்பெரிய புண்ணியம். அடுத்தது நம்ம சொன்ன மாதிரி பிள்ளையாருடைய வழிபாடு. நம்ம வீட்டிலேயே ஒரு தீபம் ஏற்றி கணபதி நினச்சிட்டு இந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கையும் நீங்கள் ராத்திரியில் எட்டு மணிக்கு செஞ்சு பாருங்களேன். இந்த பிரபஞ்சமே, அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயங்கள் கூட இவங்க எல்லாருடைய வழிபாடுகளாலையுமே இந்த ஒரு டெக்னிக்காலையும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாள் அந்த நேரம். இன்று ராத்திரி எட்டு ஒன்றுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போதுக்குள்ளே எட்டு விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய. ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க பதிவில், ஒரே ஒரு ஆசைகள் தான் எழுதணுமா மேம்னு. ஏன்னா நம்ம நேற்றுக்கு போட்ட பதிவில் ஒன்றே ஒன்று தான் சொல்லியிருந்தோம். இப்போ அதற்காக தான் இந்த நல்ல உங்களுக்கு ஒரு மணி நேரம் நல்லா டைம் இருக்குது. எட்டு பிரியாணி இலைகளை எடுத்துக்கோங்க. எப்பயுமே இது மாதிரி உள்ள பரிகாரத்துக்கு இந்த பிரியாணி இலைகள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு இந்த பிரியாணி இலையில் பண்ணுறக்கூடிய இந்த பரிகாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, தாந்திரிக பரிகாரங்கள், அது நமக்கு ரொம்ப ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உடனுக்குடனே ரீச் ஆகும்.
அந்த கிழியாத பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு அதில் உங்களுக்கான ஒரு எட்டு விஷயத்தை, உடல் ஆரோக்கியம் எழுதலாம், கடன் கடன் தீரத்துக்கு எழுதலாம், வேலை வாய்ப்புக்கு, குழந்தை பிறப்புக்கு, இல்லை உங்களுக்கு நீங்கள் யாரையாச்சும் ஒருத்தவங்க உண்மையான நீங்கள் ஒரு அன்பில் இருப்பீங்க, அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு மனசில் எண்ணங்கள் இருக்கும், அதற்கு கூட நீங்கள் எழுதலாம். இப்படி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக வேணாலும், ஆனால் எல்லாமே பாசிட்டிவ் சென்டென்ஸாக இருக்கணும், நேர்மறை வாக்கியங்களாக எழுதிட்டு இதை ஒரு சின்னதான ஒரு அகல், ஒரு பழைய அகலாக கூட இருக்கலாம், அதில் நம்ம ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் நீங்கள் போட்டுட்டு அப்போ அது கொஞ்சம் எரிய ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு தீயில ஒவ்வொரு பிரியாணி இலையாக நீங்கள் எரிக்க ஆரம்பிக்கணும். அது ஃபுல்லாக எரிஞ்சிடும். இப்போ எங்ககிட்ட அகல் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நம்மக்கிட்ட கேண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு கேண்டில் மட்டும் கொளுத்தி நீங்கள் பண்ணலாம். இப்போ கேண்டிலும் இல்லைம்மா எங்கள் வீட்டில் அப்படிங்கிறவங்க நம்ம ஸ்டவ்வில் அந்த நெருப்பு இது பண்ணிவிட்டு அந்த நெருப்பில் ஆனால் கை சுட்டுக்காமல் ஒவ்வொரு பிரியாணி இலையாக நீங்கள் எரிச்சிடணும். அந்த எரிஞ்ச அந்த கருப்பு அந்த கறி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கறி அந்த தூசியை அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே அந்த உள்ளங்கையில் வச்சு அப்படியே வாயால் ஊதி விட்டுறணும், அவ்வளோதான். அதாவது நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே இந்த யூனிவர்ஸ்க்கு போயிருச்சு. அந்த யூனிவர்ஸ்க்கு போக ஆரம்பித்தோன்னே நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே நம்ம மனசுக்குள்ளே என்னென்ன நீங்கள் நினச்சிங்களோ எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றுக்கான நாள் அப்படிப்பட்ட ரொம்ப மேஜிக். செஞ்சு பாருங்கள், நான் நிச்சயம் நம்பிக்கையோடு செய்யுங்க. செய்ய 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 நிச்சயமாக இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் இன்றைய தினம் ராத்திரியை தயவு செஞ்சு தவற விடாமல் நீங்கள் மைண்ட் ரிலாக்ஸ்டாக ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த யூனிவர்ஸ் நமக்கு சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து நமக்கு வந்து கண்டிப்பாக நல்லது நிச்சயமாக நடக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.